Hi friends, welcome to the my channel. இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். மீன் குழம்பு மாங்காய் வெண்டைக்காய் போட்டு மீன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் நான் வைக்கிறேன். நான் எப்போதும் இப்படி தான் வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே வந்து சப்ஸ்கிரைபர்னு இருக்கு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், ஓகேங்களா? பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டா ரொம்ப நல்லது. நல்லா குழம்பும் வாசனையாக இருக்கும். இந்த குழம்பு நீங்கள் வந்து மண் சட்டியில் வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு வச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் இப்போ வைக்கிறது ரெண்டு நாளைக்கு உள்ளது தான். இப்போ சோம்பு போடணும், பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் போட்டுக்கணும். இது வந்து நம்ம குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணுறோம். இந்த மசாலா தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே, சரிங்களா? இப்போ வந்து சோம்பு வந்து பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அழகு கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை எந்த அளவுக்கு நிறையா போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா வதங்கணும். மண் சட்டியில் தான் வைக்கணும். இதை மண் சட்டியில் வச்சா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம ஒரு பொடி அளவுக்கு பச்சை மிளகா. பச்சை மிளகா காரமாகவும் இருக்கும், அதுவும் மீன் குழம்புக்கு செம்ம வாசனையாக இருக்கும். பச்சை மிளகா போடுங்க. காரம் பிடிக்கிறவங்க பச்சை மிளகா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு என்ன பண்ணலாங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் போடணும். அடுத்தது வந்து வெங்காயம், நறுக்கின வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் போடுறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். கண்ணாடி பதத்துக்கு வர்ற மாதிரி வதங்கணும். நல்லா வதக்குங்க, எண்ணெயிலே வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு பாருங்கள். வெங்காயம் வதங்கினோன்னே நம்ம வந்து தக்காளி போடணும். அந்தாண்ட என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஏற்கனவே புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நாங்கள் அரைச்சி வச்சுப்போம். அந்த குழம்பு மிளகாத்தூளை தான் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் போடுறேன். எங்கள் வீட்டில் காரமாக சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா நிறைய மிளகாத்தூள் போடுறேன். ஆனால் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் எங்கள் வீட்டு தூள். குழம்பு நல்லா கெட்டியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் இது போடுறேன். இப்போ நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, அடுத்தது உப்பு. உப்பு தேவையான அளவு உப்பு. ஏன்னா மீன், வெண்டைக்காய், மாங்காய் குழம்பு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அந்த உப்பு. இப்போ நல்லா கிளறி விட்டோம் இல்லையா? பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த மாதிரி இதை கிளறணும். கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நாம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா புளிப்பாக புளிப்பு தன்மையாக இருக்கும். சரிங்களா? நான் போட்டிருக்கிறது புது புளிங்கிறதுனால புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுல தக்காளி பழம் கொஞ்சம் கூட போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள், இது வந்து மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கங்க.
மஞ்சத்தூள்.
நல்லா கொலவாக வதங்கணும். வதங்கினா தான் அந்த பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு வதங்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து நாம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள், நல்லா குலைவாக வெந்திருக்குங்களா? இதை அப்படியே நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு பிளேட்டில் அள்ளிக்கணும். பிளேட்டில் அள்ளி ஆற வச்சிடணும். ஆற வச்சு அப்புறமா குழம்பு கொதித்ததுக்கப்புறம் நம்ம இந்த பேஸ்ட்டை வந்து அந்த குழம்புல போடணும். இதுக்கு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லைங்க, இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சாச்சு. இப்போ நம்ம அந்தாண்ட கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி மிளகாத்தூள், அந்த தண்ணியை எடுத்து அந்த சட்டியில் ஊற்றிடணும். குழம்பு எப்படி திக்காக இருக்குது பார்த்திங்களா? மீன் குழம்பு எப்போதுமே ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். ஏன்னா அது கொதித்து மீன் போட்டதுக்கப்புறம் மீன் தண்ணி விடுங்கிறதுனால மீ குழம்பும் தண்ணியாக போயிடும். அந்த தண் மீன்லேருந்து வர தண்ணிக்கும் குழம்புக்கும் கரெக்டாக இருக்கும்.
காய் என்னென்ன பார்த்தீங்கன்னா மாங்காய், வெண்டைக்காய், வெண்டைக்காய்
இப்போ அந்த பாருங்கள், மாங்காய் வெண்டைக்காய் நல்லா பிஞ்சு வெண்டைக்காயாக இருக்குது. ரெண்டும் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் இருந்தால் நீங்கள் கத்திரிக்காயும் போட்டுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு.
பேஸ்ட்டு இந்த அடுப்பில் பேஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன்.
இந்த பேஸ்ட்டை வந்து நாம் இப்போ குழம்புல போட போகிறோம்.
எல்லாத்தையும் கலந்து, சரிங்களா?
குழம்பு கொதிச்சுட்டா பார்க்கலாம். பாருங்கள், அப்பா செம்மையாக கொதிச்சிருக்குது.
குழம்பு நல்லா கொதிக்குது.
கொதிச்சுட்டு இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த வெங்காயம், தக்காளி, சோம்பு, மே பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை இப்போ இதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடலாம். நீங்கள் நினைக்கலாம் ஏன் இதை முன்னாடியே கொதிக்க விட்டால், கொதிக்க விடும் போகிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் கலந்து போட்டால் என்ன அப்படின்னு நினைக்கலாம். அது பண்ணக்கூடாது. ஏன்னா பச்சை புளி பச்சை புளி கொதித்து பச்சை வாடை போனதுக்கு அப்புறம் தான் நம்ம இது வதக்கணும் இல்லையா ஆல்ரெடி. அதனால் இதை கொதிச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை போட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்து திருப்பி மாங்காய் வெண்டைக்காயும் போட்டு இறக்கும் போடணும்.
தேங்காய்லாம் எதுவுமே போடாது.
அது வெந்ததுக்கப்புறம் மீன் போட்டு இறக்கிட்டா மீன் குழம்பு ரெடி. இப்போ பாருங்கள், குழம்பு கரெக்டு எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? அப்படி தான் இருக்கணும்.
இதில் உப்பு இந்த ஸ்டேஜு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. பார்த்துட்டு மாங்காய் போட்டுடலாம். இதெல்லாம் ஒரே கொதியில் வேகிறது. அதனால் நம்ம வந்து எல்லாம் ஒன்று சேர்த்து வரணும் குழம்போட அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் நம்ம வந்து இப்போயே போட்டுடுறோம். போட்டாச்சு. போட்டு இப்போ ஒரு கிளற கிளறி விட்டுருங்க. கிளறி எல்லாம் ஒத்து வரணும், ஒன்றாப்பா ஒத்து வரணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு மாங்காயும் வெண்டைக்காயும் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு.
இருக்கு பாருங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ ம கழுவி வச்சுருக்கிற மீன் எடுத்து போடலாம்.
ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு இப்போ கழுவி வச்சிருக்க மீனை போட்டு
மீன் கழுவி வச்சுருக்கேன். மீன் பேர்லான்னு தெரியாதுங்க. இப்போ மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு.
வாங்க இப்ப பார்க்கலாம்.
இப்போ திறந்து பார்க்கலாம்.
டன்டட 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 டன்டடடாய்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக குழம்பு கொதிக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப இப்படி ஸ்டைலில் கொடுத்துதான்
இது இப்போ நல்லா வெந்து வந்திருக்கும். ஓரத்துலேருந்து கலரணும், நடுப்புற கரண்டியை விடக்கூடாது. இந்த மாதிரி பட்டை கரண்டியாக இருக்கணும், அப்போ தான் மீன் மேலே படாது.
முடிஞ்சுது. மீன் பார்க்கலாமா?
மீன் பாருங்கள், வாவ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா மீன்.
பாருங்க, வாவ், பார்த்தீங்களா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இவ்வளோ குழம்புனா சட்டி வந்து அது சின்னதாக தான் இருக்குது, அதனால் இது உங்களுக்கு அதிகமாக தெரியும்.
முடிந்தது. meenkumbu ரெடி.
அது மீன் காய் இதெல்லாம் போட்டோம்னா இதாகிடும். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட போகிறாரு, வாங்க பார்க்கலாம். சாப்பாடு போடலங்கிறத கோச்சிக்காதீங்க, வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன்.
சோறு கூட புருஷனுக்கு போட மாட்டேன்னு திட்டுவானு.
அதுதானே உண்மை.
குழம்பு ஊத்துங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வைத்த மீன் குழம்பு பாருங்க
இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு குழம்பு எப்படி இருக்குங்கிறத எங்கள் வீட்டுக்காரவங்க சொல்லுவாங்க.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பர், சூப்பரா இருக்கு. நல்லா வச்சிருக்க. Thanks. இந்த மாதிரி நல்லா வை. இந்த இன்னைக்கு வச்சு சூப்பரா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.